வணக்கம். இன்றைய செய்திகளுக்காக மு. காப்பியா. ஆந்திர முதல்வர் ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகன் பிறந்தநாளை முன்னிட்டு திருவாரூர் மாவட்டம் ஜெகன்மோகன் மக்கள் முன்னேற்ற கழக மாநில தலைவர் தளபதி வசந்தம் டாக்டர் கணேசன் ஆணைக்கிணங்க மாவட்ட தலைவர் அருள் தலைமையில் திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடினர். இதில் ஒன்றிய தலைவர் ராஜமாணிக்கம், நகர தலைவர் நியூட்டன் தேவசகாயம் மற்றும் ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு கொண்டாடினர்.